எம்ஜிஆரை சிரிக்க வைத்து காரியம் சாதித்த நாகேஷ். ஒரு காலத்தில் சென்னை பாண்டி பஜாரின் அடையாளங்களுள் ஒன்றாக இருந்தது நாகேஷ் தியேட்டர். tamilcinema உலகில் நகைச்சுவை நடிகராக அனைத்து நடிகர்களுடன் நடித்து திரைத்துறையில் நீண்ட நெடுங்காலம் தனக்கென ஒரு தனி அரசாங்கத்தையே நடத்தி வந்தவர் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகர் நாகேஷ். அவரது வாழ்வில் நடந்த ஒரு சுவையான நிகழ்வு இது. தி நகர் பாண்டி பஜாரில் தனது பெயரிலேயே ஒரு திரையரங்கை கட்டினார். அதற்கு ஆசையோடு நாகேஷ் தியேட்டர் என்று பெயர் வைத்தார். அதற்கான திறப்பு விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கூட செய்து முடித்து விட்டார். ஆனாலும் தமிழ்நாட்டு அரசின் அனுமதி கிடைப்பதில் இழுபறி நீடித்தது. அதற்கு காரணமாக பள்ளிக்கூடம் அருகிலேயே இந்த தியேட்டர் இருப்பதாக கூறினார்கள். அனுமதி அளிப்பதில் சட்ட சிக்கல் இருப்பதாக கூறி அதிகாரிகள் இழுத்தடித்துக் கொண்டே இருந்தனர். முட்டி மோதி முயன்று பார்த்தும் ஒரு பயனும் ஏற்படவில்லை. இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தார் நாகேஷ். உடனே அப்போது முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆரை போய் பார்த்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு நாகேஷை சந்தித்ததால் எம்ஜிஆர் நாகேஷை உற்சாகத்தோடு வரவேற்று திரையுலக அனுபவங்கள் குறித்து இருவரும் தனியாக நீண்ட நேரம் ஆர்வத்துடன் உரையாடினார்கள். பின்னர் நாகேஷ் வந்த நோக்கத்தை எம்ஜிஆர் கேட்டார். நடிகர் நாகேஷ் தமக்கே உரிய நகைச்சுவை பாணியில் நடந்ததை விவரித்தார். கல்யாணம் செய்ய அனுமதி தந்தீர்கள், தாலி கட்டியாகிவிட்டது, இப்போது சாந்தி முகூர்த்தத்திற்கு மட்டும் ஏன் தடை என்று திரையுலகில் கதை சொல்லிகளுக்கான ஒரு வரி கதை போல் அந்த வாசகத்தை கூறி முடித்தார். இதனை கேட்ட எம்ஜிஆர் முதலில் வாய்விட்டு சிரித்துவிட்டு நடந்த நிகழ்வுகளை முழுமையாக கூறும்படி கேட்க நாகேஷ் இப்படி கூறினார். தி நகர் பாண்டி பஜாரில் தியேட்டர் ஒன்றை கட்டியிருக்கிறேன். இதற்கு எல்லா அனுமதியும் கொடுத்து விட்டீர்கள். அதனால்தான் தியேட்டரையே என்னால் கட்டி முடிக்க முடிந்தது. ஆனால் தியேட்டர் கட்டி முடித்த பிறகு அதன் திறப்பு விழாவுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. தியேட்டர் திறப்பு அதனால்தான் தள்ளி போய் கொண்டே இருக்கிறது என தனது கோரிக்கையை கூறி முடித்தார் நாகேஷ். சினிமா பாணியிலேயே சிக்கலை சொல்லிவிட்டீர்களே என்று நாகேஷை பாராட்டினார் எம்ஜிஆர். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதிரடி ஆணைகள் பறந்தன. பல நாட்களாக இழுத்தடிக்கப்பட்ட வேலை சில நாட்களிலேயே முடிந்தது. நாகேஷ் தியேட்டருக்கான அனுமதி கிடைத்தது. தியேட்டரும் திறக்கப்பட்டது. அதன் திறப்பு விழாவில் எம்ஜிஆரும் அவருடைய மனைவி ஜானகி அம்மையாரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தியேட்டரும் சில காலம் திறம்பட நடத்தப்பட்டு வந்தது. ஆனால் காலத்தின் கோலமாக நாகேஷ் வாழும் காலத்திலேயே அந்த தியேட்டரை சரிவர நடத்த முடியாமல் நிர்வாக சிக்கல்கள் ஏற்பட்டு தியேட்டரையே மூட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளானது. இப்போது அது ஒரு கல்யாண மண்டபமாகி விஜயா மகால் என்ற பெயரில் வழங்குகிறது. அந்த சாலையை கடக்கும்போது அந்த தியேட்டரில் படம் பார்த்த நாட்கள் நினைவுக்கு வந்து செல்வதை தடுக்க முடியவில்லை.